Welcome to Sasi media. இன்னைக்கு Parvathy வந்து 2 நாளாக அவங்களுடைய 3 நாளாக அவங்களுடைய டாஸ்க்கை சூப்பராக பண்ணிட்டாங்க. கடைசி நாள் உடஞ்சி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சொல்கிறத பார்த்தா உண்மையாகவே கிளம்பி போயிடுவாங்க போல். போயிட்டா என்னத்துக்கு ஆகுறது அப்படிங்கிறது தான். சரி, இந்த வீடியோவில் இந்த பிரச்சனைகள் சார்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே லைக்கை போட்டுருங்க, அந்த ஹைப்பு பட்டனை தட்டி விட்டுருங்க. இன்னைக்கு Parvathy சந்திக்கிற மூணாவது பிரச்சனை இது. அதாவது மிட் நைட்லேயே 2 பிரச்சனையை சந்திச்சுட்டாங்க. அது நள்ளிரவு வீடியோல போட்டுட்டேன். பட் இருந்தாலும் ஒரு வார்த்தைக்கு மட்டும் சொல்லிடுறேன், புதுசாக வரவங்களுக்கு தெரியாது இல்லையா. ஃபர்ஸ்ட்டு நேற்று நைட்டே ஒரு அந்த பால் பிரச்சனை வியானா வந்து சூழ்ந்துக்கிட்டு பயங்கரமாக டார்கெட் பண்ணிட்டாங்க. அப்போ எஃப்ஜே பால் கொடுக்கலான்னு போகும்போது எஃப்ஜே விட மாட்டான், இவங்க பால் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை, போராட்டங்கள் அது இதுன்னு வெடிச்சு அப்புறமேட்டுக்கு கை காலில் விழுந்து ஏன் பாலை எடுத்து கொடுத்துட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை வந்து மிட் நைட்டில் திவ்யாவுக்கும் அமித்துக்கும் அந்த சண்டை, அதில் இவங்களும் போய் மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஒரு பிரச்சனை. அது முடிச்சு தூங்கி எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய சாரியை எடுத்து ஒளிய வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிரச்சனை. அந்த சாரியை எடுத்து ஒளிய வச்சது யாருன்னு பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது அவங்களுக்கு 16 வயசு. நான் 3 நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவனுங்க கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட் மாதிரி இப்போ பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். உண்மையாகவே அந்த டாஸ்க்கு தொடங்கும் போதே இவனுங்க ரொம்ப வலிஞ்சு குழந்த மாதிரி பேசின உடனே பிக் பாஸ் கூப்பிட்டு தெளிவாக சொன்னார், நீங்கள் ஸ்கூல் பசங்க, கிண்டர் கார்டன் கிடையாது, 11th 12th அந்த மாதிரியான பசங்க அப்படிங்கிறத பிக் பாஸ் சொல்லிட்டார் ஒரு தடவை. அவனுங்க யாருமே அதை காதில் வாங்காமல் விட்டுட்டானுங்க. இந்த வாரம் செம அடி வாங்க போறானுங்க. ஏன்னா எல்லாருமே குழந்தைங்க மாதிரி பிஹேவ் பண்றாங்க. எல்லாரையும் சொல்ல ஒரு சிலர், அதுல விக்ரம்லாம் குழந்தையாவே மாறிட்டாரு. இந்த ஸ்கூல் பசங்க பால் டப்பாவை காணும் திருடிட்டாங்க, இந்த மாதிரியான விஷயம் போது கண்டிப்பா கேட்பாரு, நீங்களாம் ஆக்டர்ஸ் தானே, ஆக்டர் தானே, இது கூட உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாதா, பிக் பாஸ் சொல்லிட்டாரு அப்படின்னு. இது என்ன ஆச்சு அப்படின்னா அது அந்த ஒரு பிரச்சனை இருக்கு. அடுத்த ஒரு பிரச்சனை என்னன்னா திருட்டுத்தனம். இந்த வியானா உள்ள பூந்து திருடுறது, ஒளிச்சு வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை பார்த்து நேற்று தான் அந்த பழத்தை ஒளிச்சு வச்சதுக்கு ஒருத்தவன் கத்தி கதறி அழுதுட்டான், பெரிய சண்டை ஒன்னாச்சு சபரி. இப்போ சபரியுமே சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த சாரியை எடுத்து ஒளிய வச்சுட்டாங்க. ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இவங்கெல்லாம் வந்து கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட் கிடையாது, எல்லாமே 16 வயசுனா கண்டிப்பாக 10th தாண்டினவங்க. அப்படி போய் பண்ணால் அது எந்த மாதிரி விளைவை தரும் அப்படின்னு. சுபிக்ஷா வியானா இவங்களும் இருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா அதுங்க தப்பிச்சுக்கும், இவங்க 2 பேரும் மாட்டிக்குவாங்க. சரி, அதை எடுத்து ஒளிய வச்சுட்டாங்க. அவங்க வந்து கூப்பிட்டு பேசுகிறாங்க, இது என்னுடைய யூனிஃபார்மை காணும். எஃப்ஜேவுக்கு வந்து கை அடிபட்டுடுச்சு. இப்போ எஃப்ஜே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா சமைக்க போல இப்போ இவங்க தனியாளாக மேனேஜ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் நைட்டு தூங்க விட மாட்டுறானுங்க. ஏதாவது ஒன்று பண்ணி இவங்களை தூங்க வச்சு அவ்வளோ பிரச்சனை, அவங்க தூக்கமும் பண்ணி தூக்கமும் கம்மி, ப்ளஸ் ரசல் வாஷ் வேற பண்ணணும், இதெல்லாம் பண்ணிட்டு தான் படுக்கணும். இவ்வளோ பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே கூலாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த வாரம். இந்த வாரம் வந்து பார்வதிக்கு வந்து நெகட்டிவிட்டியே கிடையாது. எல்லா ரிவ்யூவர்ஸுமே பார்வதியை பாராட்டிக்கிட்டு தான் இருக்காங்க, அதுதான் உண்மை. அப்படி இருந்து இன்னைக்கு உடஞ்சி அழுதுருக்காங்கன்னா, அந்த சாரி காணோன்னொன்னே இவங்க போய் பிரின்சிபால்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, நான் வந்து போய் கெஞ்செல்லாம் மாட்டேன் சார், எனக்கு வந்து இல்லை யூனிஃபார்மை காணும், நான் கலர் ட்ரெஸ்லேயே வந்து நிற்பேன், அதானே நியாயம். நேற்று இவர் என்ன பண்ணாரு, பிரின்சிபாலே லுங்கி கட்டிட்டு தானே சுற்றினாரு, ஏன் வேற யூனிஃபார்ம் இல்லையா, வேற பேண்ட்டு கிடையாதா, லுங்கி கட்டி தானே சுற்றினாரு. இவங்களும் அதே இதை தான் கையில் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அவர் கூப்பிட்டு பேசுறேன்ட்டு இவங்கள பேச விடாம பசங்களை பேச வச்சு முடிச்சு விட்டார். இதுவே பார்வதிக்கு மிகப்பெரிய வருத்தம். என்னன்னா, பார்வதி பேசக்கூடியவங்க, அவங்கள போய் பேசக்கூடாதுன்னு அமைதியாக வச்சாவே இந்த பேசுறவங்கள பேசாத நிறுத்திட்டாவே பெரிய கோபம் வந்துடும். அந்த ஒரு வருத்தம் இருந்தது. அடுத்தது தான் இந்த லெட்டர் ஒன்று வந்தது. அதில் வளைச்சி போட்டுட்டாங்க அப்படிங்கிற வார்த்தை தான் இப்போ ஹைலைட்டாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது அமித்தை வளைச்சி போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அது காலையில் ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே வந்து தெளிவாக காமிச்சிருப்பாங்க. அமித் வந்து அந்த வார்த்தையை ஏன் ஹைலைட் பண்ணுறீங்க, சென்சிட்டிவான விஷயம், திரும்ப திரும்ப பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அமித் சொல்லியிருப்பாரு. அது என்னன்னா, ரெண்டாவது ப்ரோமோல அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவோட தொடர்ச்சி தான் இது. இவங்க அழுதுகிட்டு இருந்து எதுக்காக அவர் சத்தம் போட்டார் அப்படின்னா, இதுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் நம்ம போயே ஆகணும். அதாவது விஜய் சேதுபதி வந்துட்டு சனிக்கிழமை போனாரா, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அந்த வீடியோவில் நம்ம அதை பேசியிருப்போம். அமித் வந்து பார்வதிக்கு வந்து அட்வைஸ் எல்லாம் கொடுப்பாரு. இந்த மாதிரி தள்ளி இருக்கணும்னா தள்ளி நின்று, இல்லை விலகி சேர்ந்துருன்னா சேர்ந்துரு, ஆனால் தெளிவாக ஒரு முடிவெடு. ஆனால் என்ன சொன்னார்னா, இதுக்குள்ள போய் மாட்டிக்காத அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் சொல்லுவாரு. கானா வினோத், அமித் இவங்க 3 பேர் பேசிட்டு இருக்கும்போது தோல்ல சாஞ்சிருப்பாங்க. அந்த தோல்ல சாஞ்சதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த டைம்ல கமருதீன் அங்க போவாரு. போன உடனே இவங்க சாஞ்சு அவனை பார்த்துட்டு சாய்வாங்க. அவனை வெறுப்பேத்துறதுக்காக இவங்க தோல் மேல சாஞ்சிருப்பாங்க, அமித்தோடைய தோல் மேல. அதை அடுத்த நாள் வந்து கமருதீனும் கானா வினோத்திட்ட சொல்லுவான், இந்த அரோராட்ட சொல்லிட்டு இருப்பாரு, இந்த மாதிரி அவங்க தோல்ல சாஞ்சது, பார்வதி அவர் மேல சாஞ்சது, எனக்கு ஒரு பொசசிவ்னஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அரோரா டீம் போய் சொல்லுவாங்க. அப்ப இந்த உண்மை தெரிஞ்சுட்டு அமித் வந்து என்ன பண்ணுவாருன்னா, கூப்பிட்டு கண்டிச்சிட்டாரு. மா நீ அவனை வெறுப்பேத்துறதுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இது எப்ப நடந்ததுன்னா, ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை நடந்த ஒரு விஷயம். சரி, இப்ப இந்த ஒரு விஷயம் வந்த உடனே பார்வதி வந்து ஒன்றும் வருத்தலாம் படலை இதுக்காக. சரி, ஒரு விஷயம் வந்துருச்சு, சரி இதை வச்சு இந்த பசங்களை வச்சு செஞ்சிடலாம், இன்னைய நாளை இதை வச்சு ஓட்டிடலாம் அப்படிங்கிறது தான் அவங்க கணக்கு. அதாவது இத்தனை நாளா போட்டு அடிச்சானுங்கல்ல, எவன் எழுதுனானோ இதை ஹைலைட் பண்ணி, அதாவது பர்சனலா அவங்க பண்ணலை, இப்போ எழுதுனவங்க வந்து பர்சனலா அவங்கள அட்டாக் பண்ணல. அந்த கேரக்டர் வார்டனையும் அமித்தோடைய கேரக்டர், அவர் பேர் மறந்து போச்சு டக்குன்னு, இந்த ரெண்டு சாருக்குள்ளேயும் ஏதோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்கள வளைச்சு போட்டாங்க, எஃப்சியோடைய கை உடஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இது எழுதுனது வந்து வியானா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஒருவேளை சீக்கிரட் டாஸ்கா இருக்குமான்னு தெரியல.
இது சொன்ன உடனே இது என்னாச்சு அப்படின்னா, இவங்க வந்து அதை தான் கேட்கலான்னு வராங்க. நான் வந்து இதை சும்மா விட மாட்டேன், எப்படி வந்து எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, இவனுங்க வந்து பிஹேவியரே வந்து ஒரு மாதிரி இருக்கு, இவனுங்க வந்து ஸ்கூல் பசங்க மாதிரி நடந்துக்க மாட்டானுங்க, இந்த கிண்டர் கார்டன் பசங்க மாதிரி நடக்கிறானுங்க, இவனுங்க 12th படிக்கிற ஸ்டூடெண்ட், ஒரு குறிப்பிட்ட எல்லையே மீறக்கூடாது இவனுங்க, அதை தாண்டி தாண்டி இவனுங்க எதுக்கு வரானுங்க, அதாவது திருடுறது ஸ்கூல்னா அதுதானா, அதை தாண்டி எதுவுமே கிடையாதா? விஜய் சேதுபதி வச்சு செய்ய போறாரு, அது உறுதியா தெரிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு மோசமா ஒரு விஷயத்த திருடுறது, ஒளிச்சு வைக்கிறது, இதை தான் பண்றானுங்க. ஸ்கூல் டேஸ்ல இதை மட்டும்தான் பண்ணமா? எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. தமிழம்மா வந்து திருக்குறளை மட்டுமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இயல், இசை, நாடகம், எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதை பத்தி பேசல. அந்தாண்ட தமிழ் ஷோவில் வந்து இங்கிலீஷ் கிளாஸ் வந்து ஒன்று போயிட்டு இருக்கு. அது ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அது ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு வாத்தியாருங்க எல்லாருமே சுவாரஸ்யமா இல்லை. இவங்க அங்கே போய் எதுவுமே பண்ண மாட்டானுங்க. ஸ்கூலில் போய் அமைதியாக படிக்கிற மாதிரி படிச்சுட்டு நைட்டு வந்து முழுசாக எல்லாரும் அவங்களுடைய திறமையை வந்து Parvathy கிட்ட காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு பிரச்சனை. அதில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி இருந்தாங்க. சரி, இந்த லெட்டர்லாம் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதை பற்றி சொல்லும் பொழுது அந்த வளைச்சி போட்டுட்டாரு அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லும்போது அமித்துக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. இது ஏன்னா திரும்ப திரும்ப அதை ஏன் சொல்றீங்க? ஏன்னா ஏற்கனவே மண்டே வந்து இவங்க அவனை வெறுப்பேற்றுறதுக்காக தோல்ல சாஞ்சது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. திரும்ப இதை சொல்லும் பொழுது அது பர்சனலாக ஏதாவது வந்துருமோ, தேவையில்லாத ஏதாவது ஒரு இது வந்துருமோன்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம் வந்து திரும்ப திரும்ப அதை நீங்க சொல்லாதீங்க, அது ஒரு சென்சிட்டிவான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சத்தம் போட்டு போயிறாரு. அவர் வந்து அவங்க இதை எடுத்து இதை ஒரு பிரச்சனையா கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் பண்ணாங்க. அது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து தொடர்ந்து இவ்வளவு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு இல்லையா, அதனாலதான் அவங்க வந்து அதை அவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்தனால அதை எடுத்து பேசணும்னு நினைச்சாங்க. ஆனா அமித் வந்து அதுக்கு இடம் கொடுக்கல. நீ வந்து இதை தேவையில்லாத இன்னொரு பிரச்சனை கிரியேட் ஆயிருமோ அப்படின்னு நினைச்சிட்டாரா என்னமோ தெரியல, அதனால அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த சென்சிட்டிவ்ன்ற விஷயத்தை பத்தி பேசிட்டு தான் அழுதாங்க. அதாவது அவருக்கு சென்சிட்டிவ்னா எனக்கும் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லி உடஞ்சி அழுகுறாங்க. நான் வந்து இனிமேல் இருக்க போறதில்ல, போக போறேன்னு. தயவு செஞ்சு அப்படி போயிட்டீங்கன்னா வேலைக்கே ஆகாது, மொத்தமா இழுத்து மூடிடணும், அவ்வளவுதான். இவ்வளோ 50 நாள் தொட்டுட்டோமா, இந்த 50 56 நாள் ஆயிடுச்சு. இதுல சாண்ட்ரா வந்து 2 வாரம் கண்டென்ட் கொடுத்தாங்க, 14 நாள் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருந்தது. 56ல 14 போச்சுன்னா பாக்கி எல்லாமே Parvathy தான். நெகட்டிவோ பாசிட்டிவோ எல்லாத்தையுமே அவங்க தான் ரன் பண்ணிக்கிட்டாங்க. சாண்ட்ராவை நம்பி திவாகரை வேற தூக்கி விட்டாங்க. இப்போ அவங்களும் கண்டென்ட் கொடுக்கல. இப்போ இந்த வாரம் ஃபுல்லாவே கண்டென்ட் வந்து இவங்களை நவுத்து தான் போயிட்டு இருக்குது. அதனால உடஞ்சி அழுகுறாங்க. ஒருவேளை போயிட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் என்னுடைய நம்பிக்கை போக மாட்டாங்க, திரும்ப வந்துருவாங்க, திரும்ப ஏஞ்சி வந்துருவாங்கன்னு தான். ஸோ கமருதீனும் வேற ஆப்போசிட்ல போயிட்டானா, அவன் இந்த பக்கம் கொஞ்சம் வந்தானா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஆனால் அது நடக்குமான்னு தெரியல. ஸோ இதுதான் போயிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம அப்டேட்கள் கொடுப்போம். அது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.